ஆன உறவுகளுக்கு அன்பு இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா காளான் பிரியாணி சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தழை, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு. முதல்ல பட்டை கிராம்பு நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டோங்கன்னா அதோட வாசனை நல்லா வரும். அப்புறம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக தாங்க இருக்கும், இருந்தாலும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், பூண்டு போட்டுக்கலாம், வரமிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை தழை போட்டு நம்ம அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணலான்னா அதை எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடியுது பாருங்கள். கடுகு பொடிஞ்சதையும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. கடுகு பொடிஞ்சதையும் பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். நல்லா வதங்கின வேட்டிக்கு வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க வெங்காயம் வணங்குறதுக்கு. வெங்காயம் வணங்கிடுச்சு பாருங்கள். அந்த நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா தாளித்து நல்லா வணக்கி விட்டுட்டே இருந்தாங்கன்னா தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கினதையும் காளானை கொட்டி நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. காளான் நல்லா வணங்குது பாருங்கள். நல்லா வணங்கின வீட்டில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நான் வந்து எப்பயுமே வந்து பவுடரெல்லாம் கலர் பவுடர் யூஸ் பண்ண மாட்டேங்க. லைட்டாக எலுமிச்சம்பழம் ஒன்று அறுத்து அதில் லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டா இன்னும் டேஸ்ட்டு நல்லா வருங்க. நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நாங்கள் 3 டம்ளர் அரிசி போட்டோம். அதுக்கு 6 டம்ளர் தண்ணிங்க. 6 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம அறுத்து வச்சு எலுமிச்சம்பழத்தை லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி கொதிச்சதையும் அரிசி போட்டு எடுத்துக்கலாங்க. அரிசி போட்டு மூடி வச்சு எடுத்து விசில் 3 விசில் விட்டு எடுத்தால் காளான் பிரியாணி ரெடி. சுவையான காளான் பிரியாணிங்க. நம்ம எது செய்யும்போதும் அன்போடு செய்யும்போது அது டேஸ்ட்டாக.